கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை சங்கீதக்காரன் மூன்றாவது சங்கீதத்திலே ஐந்தாவது வசனம். நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்துக் கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். இந்த சங்கீதக்காரன் தாவீதின் மூலமாக இதை பதிவு செய்திருக்கிறார். என்ன அப்படின்னா, இந்த படுத்து நித்திரை செய்தேன், விழித்துக் கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். இந்த வார்த்தையை தாவீது அவர்கள் காலை நேரத்திலே பயன்படுத்துகிறார். எப்போதுமே இந்த நித்திரை என்பது மரணத்தின் ஒரு நிழலோட்டம். நாம் தூங்குகின்ற போது இரத்த ஓட்டம், மூளையின் செயல்பாடுகள், நரம்புகள் எல்லாமே கர்த்தரால் வழிநடத்தப்படுகிற காரியம் என்பதை நாம் நம்ப வேண்டும், விசுவாசிக்க வேண்டும். தாவீது அவர்கள் பல இக்கட்டுகள், வேதனைகள், பிரச்சனைகள் சூழ்ந்த நேரத்திலே அவர் நல்லா நைட்ல தூங்குறார். காரணம் என்ன? ஆண்டவரிடத்திலே நான் என்னுடைய பிரச்சனைகளை சொல்லிவிட்டேன். சொல்லிவிட்ட பிறகு அவர் பார்த்துக் கொள்வார். அதனால அவர் நிம்மதியான தூக்கத்தை தூங்கி எழுந்து இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். நல்லா தூங்கினேன், எழுந்துட்டேன், கர்த்தர் தான் என்னை தாங்கினார். ஆனால் மனிதருடைய வாழ்க்கையில துன்பங்களும் வேதனைகளும் சூழ போது என்னால தூங்க முடியல, எனக்கு தூக்கமே வரல, ராம் முழுவதும் அவஸ்தைப்பட்டேன் அப்படி என்ற மக்கள் சொல்லுகிற வார்த்தைகளை நாம் அதிகமாக கேட்டிருப்போம். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நாம் இந்த இடத்திலே தெரிந்து கொள்ளுகிற சிந்தனை என்ன அப்படின்னா, நாம் கடவுளுடைய கரத்துக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நித்திரை செய்வதும் அவருடைய சித்தம். அதுதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான் நூத்தி இருபத்தி ஏழாம் சங்கீதத்திலே, கர்த்தர் தன் பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். நித்திரை கொடுப்பதெல்லாம் அவர்தான். யாருக்கு நித்திரை வராமல் இருக்கிறதோ அவர்கள் கடவுளுக்கு பிரியமில்லாமல் இருக்கிறார்கள் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, நமக்கு துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், பற்றாக்குறைகள், பிரச்சனைகள், தேவைகள் இதெல்லாம் நெருக்கினாலும் கர்த்தரிடத்திலே சொல்லி நீங்கள் ஜெபித்து விட்டு உறங்குகின்ற போது கர்த்தர் நம்மை நடத்துவார். அனுதினமும் எழுந்து அவருக்கு நன்றி செலுத்துவது அவருடைய தூய கிருபை. அவருடைய கிருபையினாலதான் தூங்குகிறோம், எழுந்துகிறோம், மறுபடியும் தூங்குறோம். எல்லாமே அவருடைய கரத்துல தான் இருக்கிறது. ஆகையினால் ஒவ்வொரு நாளும் நம்முடைய ஆண்டவரிடத்தில் நம்முடைய கஷ்டங்கள் துன்பங்களை சொல்லி நிம்மதியோடு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உறக்கத்துக்கு செல்வோம். காலை நேரத்தில் எழுந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.